நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து நடிகர் ரஜினிகாந்த் ஒரே ஒரு வார்த்தையில் பதில் கூறியுள்ளார். கடந்த சில நாட்களாக ஆந்திராவில் வேட்டையன் படத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட ரஜினிகாந்த் இன்று சென்னை திரும்பினார். சென்னை திரும்பிய அவர் நடிகர் விஜயின் அரசியல் வருகை குறித்து ஒரே ஒரு வார்த்தையில் பதில் கூறியுள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை சமீபத்தில் நடிகர் விஜய் தொடங்கினார். அவருக்கு பல திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் வாழ்த்துக்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக ஆந்திராவில் வேட்டையன் படப்பிடிப்பில் கலந்து கொண்ட நடிகர் ரஜினிகாந்த் இன்று சென்னை திரும்பினார். சென்னை விமான நிலையத்தில் அவரை செய்தியாளர்கள் சந்தித்து விஜயின் அரசியல் வருகை குறித்து கேள்வி கேட்டபோது அவர் வாழ்த்துக்கள் என்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கூறிவிட்டு சென்று விட்டார். இதனை அடுத்து விஜயின் அரசியல் வருகைக்கு ரஜினியின் ஆதரவு உண்டு என்பது தெரிய வந்துள்ளது. ஆனால் அதே நேரத்தில் ரஜினிகாந்த் ரசிகர்கள் விஜயை ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
சார், விஜய் அரசியல் பற்றி சார். சார், விஜயோட அரசியல் பற்றி.
ஆ, வாழ்த்துக்கள், ஒரு வாழ்த்துக்கள். Thank you.